ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.comஇன் சுவையோ சுவை. நான் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய ரெசிபீஸ்லாம் சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சுவையோ சுவை நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற recipe என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe தக்காளி முட்டை bread sandwich. இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 4 ஸ்லைஸ் bread எடுத்து வச்சுருக்கிறேன். 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி கட் பண்ணது 3, முட்டை 2, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கடுகு தாளிப்பதற்கு தேவையான அளவு, மல்லி இலை சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு, நெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ நம்ம முதல்ல தக்காளி முட்டை மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வைங்க. கடாய் சூடான உடனே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு போட்டு தாளிச்சிடலாம். கடுகு வெடிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். வெங்காயத்தோட ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும் உப்பு சேர்த்துட்டு வதக்குனிங்கன்னா. இந்த recipe வந்து குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு இது. ஸ்கூல்லேருந்து வந்தோடனே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மஞ்சள் தூள், மிளகாத்தூள் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுறேன். போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கூடிய தக்காளி இதில் சேர்த்துடலாம். போட்டு இது நல்லா வதக்கிடலாம்.
நல்லா வதங்கட்டும் ரெண்டுமே. இப்போ தக்காளி வெங்காயம் ரெண்டுமே வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய முட்டை இதில் உடச்சி ஊற்றிடலாம். sandwich பண்ணுறதுக்கு அப்படின்றதுனால வந்து தக்காளிலாம் ரொம்ப மசியணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு இது வெந்தாலே போதும். இப்போ இதெல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். முட்டை ஊற்றி கிளறும் போது அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்கள், இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா முட்டை, தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய மல்லி இலை இதில் போட்டுட்டு லைட்டாக ஒரு கிளறி கிளறிட்டு அடுப்பை இறக்கி வச்சிடலாம். இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடுத்தது bread எப்படி ரோஸ்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி தோசை தவா அடுப்பில் வைங்க. தவா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் உருகட்டும். நெய் உருகுனதுக்கப்புறமா நீங்கள் ப்ரெட்டை இதில் அப்படியே வச்சு அப்படியே அழுத்தி விட்ருங்க. திருப்பி அடுத்த பக்கமும் போட்டுருங்க. அப்போ தான் எல்லா பக்கமுமே நல்லா அந்த நெய் பிடிக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நெய் நிறைய போட்டுக்கலாம், பெரியவங்களுக்காக இருந்தால் நெய் கம்மியாக போடுங்க போதும். ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணும்போது எப்போவுமே அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணணும். ஏன்னா bread சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். இப்போ bread வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இதே மாதிரி 4 ஸ்லைஸுமே ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ bread ஸ்லைஸ் நாளையுமே ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. சாண்ட்விச்சுக்கு உள்ளே வைக்கிறதுக்கான மசாலாவும் ரெடி பண்ணியாச்சு. ரெண்டு ப்ரெட்டுக்கு நடுவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கூடிய மசாலாவை வச்சிடலாம், அவ்வளோதான். ஒரு ஸ்பூனில் எடுத்து வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க, எல்லா இடமும் இருக்கிற மாதிரி. தேவைப்பட்ட வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி கூட நீங்கள் இதில் நடுவில் வச்சுக்கலாம். இப்போ வச்சுட்டு இதை நல்லா இப்படி ஒரு ஸ்பூன் வச்சு இப்படி அமுக்கி விட்ருங்க. இப்போ அடுத்த ஸ்லைஸ் எடுத்து இதில் வச்சிடலாம். வச்சுட்டு இப்படி நல்லா அமுக்கிடுங்க. முட்டை தக்காளி bread sandwich ரெடி ஆகிடுச்சு. ஓகே வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த recipe உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.